காரை சித்தரே போற்றி. இந்த பதிவில் பல சித்தர்கள், ஞானிகள் பலதரப்பட்ட மூலிகைகள் வேர்களை கொண்டு எப்படி பரிகாரம் செய்ய சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். காரை சித்தர் தன் கனக வைப்பில் நிறைய மூலிகைகள் வேர்களை பற்றி சொல்லியிருக்கிறார். ரசவாதத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறார். அந்த ரசவாத கலவையில் சேர்க்கும் முக்கியமான மூலிகை குப்பைமேனி. இந்த குப்பை மேனி இலைகளின் பலன்களை சொல்லி மாளாது. சாதாரணமாக ரோடில், குப்பையில், நம் தோட்டத்தில் கிளை செடியாக வளர்வதுதான் இந்த குப்பை மேனி. இதன் இலைகளின் சாற்றை பருகினால் அத்தனை தோல் வியாதிகளும் போகும். இதன் வேர் பகுதிதான் ஜன ஆகர்ஷண சக்தி, பணவசியம் சக்தி இருக்கிறது. ஆன்மீகத்திலும் உபயோகப்படுத்தப்படுகிறது. இந்த குப்பைமேனி இலைகளை காய வைத்து அரைத்து சந்தனத்துடன் பன்னீரோடு கலந்து முகத்திற்கு போட்டால் கருவளையங்கள் போகும், முகப்பொலிவாக இருக்கும். பணவசியத்திற்கு இந்த குப்பைமேனி வேர் எப்படி பயன்படுகிறது என்பதை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த பதிவை பார்த்தவுடன் நீங்கள் செய்ய வேண்டியது, எப்படியாவது 5 குப்பைமேனி வேரை சேர்க்க வேண்டும். அதாவது வேரோடு நசி நசி சிவனே போற்றி என்று சொல்லி இந்த செடியை பிடுங்கி வேர்களை நீங்கள் 5 வேரை எடுங்க. நகம் படாமல் கத்திரிக்கோலில் அந்த வேரை கட் பண்ணி ஒரு பவுலில் தண்ணி போட்டு நல்ல கஸ்தூரி மஞ்சளை போட்டு நல்லா கலந்து இந்த 5 வேரையும் போட்டு வெயில்லையோ இல்லைன்னா நிழல்லையோ வளர்த்தி வைங்க. வளர்ந்த பிறகு ஒரு வேரை எடுத்து பணப்பெட்டியில் போடுங்கோ, பீரோவில் இருக்கிற நகைப்பெட்டியில் போடுங்கோ, உள்ள பணப்பெட்டியிலையும் போடுங்கோ.
வருகிற பௌர்ணமி 12/4/2025 அன்று இந்த பணவசியம், ஜனவசியம் மற்றும் என்ன நீங்கள் வேண்டுறீங்களோ அந்த கோரிக்கைகள் நிறைவேற நாம் என்ன செய்யணும் அப்படின்றத இப்போது சொல்ல போகிறேன். ஒரு கோரிக்கை தான் வைக்கணும். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்பூன் தட்டில் கசகசா எடுத்துக்கோங்க. 10 ரூபா நோட்டும் 1 ரூபா நோட்டும் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு காந்த பாட்டில், கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க, மூடியோடு எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, 6 மணிக்கு சாயந்தரம் பூஜை ரூமில் கிழக்கு பார்த்தபடி இருந்தால் நல்லது. இந்த ஒரு ஸ்பூன் கசகசாவை அந்த பாட்டிலில் போடுங்கோ. 10 ரூபாவை போடுங்கோ, 1 ரூபா நாணயத்தை போடுங்கோ. மஞ்சளில் காய வைத்த இந்த குப்பமேனி வேரை அதில் போட்டுட்டு உங்கள் ஒரு கோரிக்கையை நல்லபடியாக பிரார்த்தனை செய்யுங்கோ. நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கோங்கோ. வேண்டின பிறகு அதை மூடிக்கோங்கோ. நீங்கள் வந்து மூடிட்டு அதில் கை வச்சு பணமஸ்து தனமஸ்து வியாபார ஆகர்ஷ்ண வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பூஜை ரூமில் வச்சுடுங்க. டெய்லி அதை பார்த்து இந்த பணமஸ்து தனமஸ்து வியாபார ஆகர்ஷ்ண வசி வசி என்ற மந்திரத்தை சொல்லி மனக்கண்ணால் நீங்கள் செய்த கோரிக்கையை நடந்து விடுவதாக நினச்சிக்கோங்க. அதே மாதிரி அடுத்த 15 நாட்களுக்குள் நிச்சயமாக உங்கள் கோரிக்கை நிறைவேறிடும். அமாவாசை அன்று இதே மாதிரி 6 மணிக்கு செய்யுங்கோ. அதில் இருக்கிற கசகசாவை எடுத்து பறவைக்கு போட்டுருங்கோ. 11 ரூபாவை எடுத்து கோயில் உண்டியில் போடுங்கோ. மீண்டும் ஒரு கோரிக்கையோ இல்லை நிறைவேறாத கோரிக்கையை மறுபடியும் சொல்லி இதே மாதிரி பூஜை பண்ணி வைத்துடுங்கோ. இந்த மாதிரி பௌர்ணமி அமாவாசை பௌர்ணமி அமாவாசை என்று சொல்லி இது பண்ணுங்கோ. நிச்சயமாக பலிதம் நடக்கும். இந்த மாதிரி காரைசித்தர் கனக வைப்பில் நிறைய மூலிகைகள் வேர்களை பற்றி சொல்லியிருக்கிறார். மறுபடியும் ஒரு வேரோ மூலிகையோ விரிவாக எடுத்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.